ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கான இந்திய அணியிலிருந்து தன்னுடைய ஓய்வு முடிவை rohit sharma அறிவித்திருக்கக்கூடிய நிலைமையில் அவருடைய இடத்துக்கு தற்போது யாரை கேப்டனாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தற்போது இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவராக இருக்கக்கூடிய அஜித் அகர்கர் மற்றும் தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய போரை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலைமையில் இதனால் பார்த்தீங்கன்னா யார் இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மேட்டுக்கு அடுத்த கேப்டன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக தற்போது மாறி இருக்குது. அது மட்டுமல்ல, தற்போது அஜித் அகர்கர் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ராவை கேப்டனாக போடணும் அப்படின்னு சொல்ல தற்போது அடுக்கடுக்கான காரணங்களை முன்வைத்திருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் இதனால் கௌதம் கம்பீர் தற்போது பும்ராவை கேப்டனாக போடக்கூடாது அப்படின்னும் இதற்கெல்லாம் இது எல்லாம் தான் காரணம் அப்படின்னு அவங்க சில விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் இந்திய அணி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட இருக்காங்க. அணியை தேர்வு செய்வதற்கு முன்பாக தற்போது திடீரென rohit sharma டெஸ்ட் ஃபார்மெட்டில் இருந்து தான் ஓய்வு பெறுவதாக அவங்க அறிவிச்சிட்டாங்க. இதனால் தற்போது பிசிசிஐ இந்திய அணிக்கு டெஸ்ட் ஃபார்மெட்டில் யார் அடுத்த கேப்டன் அப்படிங்கிறத தேர்வு செய்வதில் தற்போது ரொம்பவே தீவிரமாக கலந்தாலோசனை தற்போது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தேர்வுக்குழுவின் தலைவராக இருக்கக்கூடிய அஜித் அகர்கர் அவர்களுடைய தேர்வு யார் அப்படின்னா ஜஸ்பிரித் பும்ரா தான். உலகின் நம்பர் 1 வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஜஸ்பிரித் பும்ராவை அணிக்கு கேப்டனாக போட்டால் அது பலமாக இருக்கும் அப்படின்னு அவங்க கருதி இருக்காங்க. ஆனால் தற்போது அணியின் தலைமை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் அவர்கள் இதை முழு மனதோடு தற்போது அவங்க தவிர்க்கிறாங்க. அதற்கு அவங்க சில முக்கியமான காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. இந்திய cricket அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா இருந்தாலுமே அவருக்கு இந்திய அணி டெஸ்ட் அணியின் கேப்டன் பொறுப்பை வழங்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதற்கு பல காரணங்களை சொல்லும் அவங்க சில முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவருடைய காயத்தை தற்போது அவங்க சொல்கிறாங்க. அடிக்கடி காயங்கள் ஏற்படும். குறிப்பாக 2024 மற்றும் 25 ஆண்டுகளில் நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் தொடரின் கடைசி டெஸ்ட் போட்டியில் முக்கியமான தருணத்தில் முதுகுவலி காரணமாக ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா அணியில் இடம்பெறாமல் போனாங்க. அந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியும் தழுவினாங்க. கேப்டனாக இருக்கக்கூடிய ஒருவர் தொடர்ந்து அனைத்து போட்டிகளிலுமே களமிறங்க வேண்டும். பிசிசிஐ 5 டெஸ்ட் போட்டிகளுக்கும் தயாராக இருக்கக்கூடிய ஒருவர் தான் கேப்டனாக அல்லது துணை கேப்டனாகவும் நியமிக்க வேண்டும் அப்படின்னு அவரில் உறுதியாக இருக்காங்க. பும்ராவின் காயம்தான் இதற்கு தற்போது தடையாக இருக்குது அப்படின்னு தற்போது கம்பீர் சொல்லியிருக்காங்க. ஒரு வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா அணியின் முதன்மை ஆயுதமாக இருந்தாலுமே டெஸ்ட் போட்டியில் அதிகமான ஓவர்களை வீச வேண்டியிருக்கும். இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்பவே சவாலானது. கேப்டனாக இருப்பது மைதானத்துக்குள் யுக்திகளை வகுப்பது மற்றும் அணியை வழிநடத்துவது அப்படின்ற கூடுதல் பொறுப்புகளை சுமக்க வேண்டும். பும்ராவை துணை கேப்டனாகவோ அல்லது தற்காலிக கேப்டனாகவோ பயன்படுத்திய போதிலும் நீண்ட கால கேப்டன்களுக்கு தற்போது அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்போதுமே ஒரு பேட்ஸ்மேனை தான் நீண்ட கால கேப்டனாக நியமிப்பதற்கு பார்த்தீங்கன்னா பிசிசிஐ முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதற்கு முன்னால் வரலாறும் அதுதான் காட்டுது. இதனால் தான் சுப்மன் கில் மற்றும் KL ராகுல் போன்ற அனுபவமிக்க பேட்ஸ்மேன்களை கேப்டன் பொறுப்புக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு தற்போது கௌதம் கம்பீர் அஜித் அகர்கர் கிட்ட தற்போது வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க.
இதனால் இவங்க இரண்டு பேருக்கும் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு பனிப்போரே நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ஜஸ்பிரீத் பும்ராவுக்கு 2 முறை முதுகில் அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. தற்போது மேலும் அவங்களுக்கு காயம் ஏற்படும் பட்சத்தில் அவங்களுடைய டெஸ்ட் cricket வாழ்க்கையை முடிவுக்கு வருவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஏற்கனவே முன்னாள் நியூசிலாந்து வீரரான ஷேன் பாண்ட் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதனால் தற்போது இந்திய டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு யார் கேப்டன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.